Hello guys, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா ரதி வீட்டில் தான் காமிக்கிறாங்க. தேவை வந்து சத்தம் போட்டுட்ருக்காங்க. வீட்டில் எதானே ட்ரிங்க்ஸ் பண்ணுறேன்னு சொன்னீங்க, இப்போ எதுக்கு அங்கே போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்துட்டு கல் வந்து விழுந்த மாதிரி இருந்துச்சு, அதனால தான் பார்க்க போனேன் அப்படின்றாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு டேப்லெட்ஸ்லாம் கொடுத்துட்டு இன்றைக்கி ஆஃபீஸ் போக வேண்டாம், இனி ரெண்டு மாதத்துக்கு உங்களுக்கு ட்ரிங்க்ஸ் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக போயிடுறாங்க. இப்போ வந்து தேவ் சிரிச்சிட்ருக்காங்க. என்ன ஆயிடுச்சுங்கப்பா அப்படின்னு சொல்லி நிவி கேட்குறாங்க. இல்லை எனக்கே இப்படி அப்படின்னா ஹவுஸ் ஓனர் நினச்சேன் அதனால தான் அப்படின்னு. அப்படியே நம்ம ரீனா ஹவுஸ் ஓனர் வீட்டில் தான் காமிக்கிறாங்க. இந்த வயசில் உங்களுக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுட்ருக்காங்க. அப்போ காஃபி கொடுக்குறாங்க. காஃபியில் சுகர் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அப்படின்றாரு. ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா எனக்கு சுகர் பிபி எல்லாமே இருக்குது அப்படின்றாங்க. தெரியுதுல்ல உங்களுக்கே, அப்புறம் எதுக்கு அவங்களோட சேர்ந்து நீங்களும் கூத்தடிச்சிட்டு இருந்தீங்க அப்படின்றாங்க. இல்லை ராக்கி தான் இருந்துட்டு சொன்னான் அதனால தான் அப்படின்றாங்க. அவங்க வயசு என்ன உங்கள் வயசு என்ன அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டு இருக்காங்க. ரீனா வரட்டும் கேட்குறேன், எனக்கு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸே இல்லைன்னு சொல்லி சொன்னாப்புல, ஆனால் இத்தனை ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க, வீட்டுக்கு வரட்டும் நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா ஹாஸ்பிட்டலில் தான் காட்டுறாங்க. ரீனா வந்து ஃப்ரெண்ட்ஸ் மேலே எல்லாம் செம்ம கோவத்தில் இருக்காங்க, திட்டிகிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சினிமா டாக்டர் வராரு. சினிமா டாக்டர் வந்ததுமே வந்துட்டு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க சார், நீங்கள் கோயம்புத்தூர் ஷூட்டிங் போகிறேன்னு சொல்லி சொன்னீங்க, போகலையா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு சினிமா டாக்டர் இருந்துட்டு இல்லைப்பா அது வந்து கேன்சல் ஆகிடுச்சு அப்படின்றாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அருணா வராங்க. அருணா வந்துட்டு இந்த மாதிரி உங்கள் எல்லாத்தையுமே வந்து ரதி மேம் கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. சரின்ட்டு எல்லாருமே கிளம்பி போயிடுறாங்க. அங்கே ரதி மேம் ரூமில் தான் காமிக்கிறாங்க. எல்லாருமே பயத்தில் நின்றுட்டுருக்காங்க, ஏதாவது சொல்லிடுவாங்களோ திட்டிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ரதி பார்த்தீங்க அப்படின்னா அந்த விஷயத்தை பற்றி எதுவுமே கேட்கவே இல்லை. இந்த மாதிரி வந்துட்டு நேற்று அந்த ரத்தினம் பேஷண்ட் வந்தாங்கல்ல, அவங்க வந்து வேணும்னே வந்து சிக்ஸ் மந்த்ஸ் ரிப்போர்ட்டை மறைச்சிட்டாங்க, MNM ஹாஸ்பிட்டலில் தான் இந்த மாதிரி மறைக்க சொன்னாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால நீங்கள் கண்டுபிடிங்க என்னன்னு சொல்லிட்டு, யாராவது இந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து புதுசாக MNM ஹாஸ்பிட்டலில் போய் ஜாயின் பண்ணியிருக்காங்களா என்னங்கிறது வந்து விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்ருக்காங்க. அப்புறம் எல்லாருமே வந்துட்டு சரி ஓகேங்க மேடம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சீனியர்ஸை பார்த்துட்டு நீங்கள் வந்து இன்டர்னை வந்து துணைக்கு வச்சுக்கோங்க, இப்போ எல்லா பேஷண்ட் ரிப்போர்ட்டுமே வந்துட்டு ஒருக்கா செக் பண்ணுங்கள், அதே மாதிரி டேட்டா பேஸையும் வந்து செக் பண்ணுங்கள், ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்றாங்க. அதுக்கு சீனியர்ஸ் ரெண்டு பேருமே சரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ குணா கேட்குறாப்புல இந்த மாதிரி எங்கள் மேலே கோவமே இல்லையாங்க மேம் உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ரதி சொல்கிறாங்க, இல்லை நான் எதுக்கு கோவப்படணும், நீங்கள் உங்கள் ஒர்க்கை முடிச்சுட்டு தானே போய் என்ஜாய் பண்ணீங்க, ஒர்க்கில் வந்துட்டு இந்த மாதிரி கேப் வேணும், இல்லை அப்படின்னா பேலன்ஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரின்னு எல்லாருமே ஹாப்பியாக ஆகிடுறாங்க. பேசி முடிச்சுட்டு எல்லோரும் வெளியே வந்துடுறாங்க. வெளியே வந்ததுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம குணா வந்துட்டு சீனியர்கிட்ட மொக்க போட்டுட்ருக்காரு. மொக்க போட்டுட்டு நம்பர் வேணுங்கிறத வந்து இன்டெரக்டாக கேட்குறாரு. அதுக்கு அனிதா சீனியர் இருந்துட்டு நம்பர் வேணால் நீ டேரெக்டாகவே கேளு, நானே தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சீனியர் வந்து அவங்களோட நம்பர் கொடுத்துட்றாங்க. அதே டைமில் பார்த்தீங்க அப்படின்னா நவீனும் குணாவும் வந்துட்டு ரதி மேம் கிட்ட வராங்க.
வந்துட்டு இந்த மாதிரி நம்ம ஹாஸ்பிட்டல்லேருந்து மோகன் ஒருத்தர் வந்து MNM ஹாஸ்பிட்டலில் போய் சேர்ந்துருக்காரு, ஆனால் அவர் சேர்ந்து மூணு வருஷம் தான் ஆச்சு அப்படிங்கிறாங்க. அப்போ வந்துட்டு ரதி வந்து அவரோட டேட்டா வந்து வாங்கி பார்க்குறாங்க. அப்படியா, சரி ஓகே, என்னன்னு தெரில, இதை பற்றி நான் போய் ஆர்கே சார்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு ஆர்கே சாரை பார்க்க போயிடுறாங்க. ஆர்கே சார்கிட்ட பார்க்க போனதுக்கப்புறம் சொல்கிறாரு அவர், ஆமாம் இந்த மாதிரி அவன் இருந்தான் மூணு வருஷத்துக்கு முன்னாடி, நான் தான் வந்து அவனை ஃபயர் பண்ணி அமுச்சிட்டேன் அப்படின்றாரு. அதுக்கு வந்துட்டு ரதி கேட்குறாங்க, எதனால் அவர் எந்த டிபார்ட்மெண்ட்டில் இருந்தார், எனக்கு யாருன்னே தெரியலையே அப்படின்றாங்க. அதுக்கு தான் ஆர்கே சார் சொல்கிறாரு, அவர் வந்து மெடிசனில் இருந்தார், எக்ஸ்பைரி ஆன மெடிசன் எல்லாமே வந்து பேஷண்ட்டுக்கு கொடுத்துட்டு இருந்தார், அது எனக்கு தெரிய வந்துச்சு, அதனால நான் அவரை வந்து ஃபயர் பண்ணிட்டேன் அப்படின்றாங்க. ஆனால் அவரோட ஃபோட்டோ டீட்டெயில்ஸ் எதுவுமே இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நவீன் இருந்துட்டு, மேம் பயோடேட்டாவில் இருக்கும்ல, நான் வேணால் செக் பண்ணி பார்க்குறேன் அப்படின்றாங்க. சரின்னு சொல்லிடுறாங்க. இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ராக்கி தேஜு வந்து பயோடேட்டா செக் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ நவீன் வந்துட்டு எடுத்துட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு வாங்கிட்டு போயிடுறாரு. அதோட அந்த சீன் முடிஞ்சுது. இப்படியே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரீனாவையும் அர்ஜுனையும் தான் காமிக்கிறாங்க. அர்ஜுன் வந்து கேட்குறாங்க, நேற்று நான் வந்து சொன்னேன்ல, அதுக்கு நீ முடிவே சொல்லலையே அப்படிங்கிறாங்க. அதுக்கு வந்துட்டு என்ன அப்படிங்கும்போது, நான் உனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னேன்ல, அதுக்கு நீ பதிலே சொல்லலை அப்படின்றாங்க. அதுக்கு ரீனா இருந்துட்டு நான் வந்து யோசித்து சொல்கிறேன் அப்படின்றாங்க. ஆமாம், உனக்கு அனிதா சீனியரு ரவி சீனியரு எப்படி தெரியும், ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை காலேஜ் மேட்ஸு, நாங்கள் எல்லாம் எம்பிபிஎஸ் ஒன்றா தான் படித்தோம் அப்படின்றாரு. அப்போ நீயும் டாக்டரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை படிச்சுட்டு இருந்தேன் அப்புறம் நின்றுட்டேன் அப்படின்றாங்க. எதனால் அப்படிங்கும்போது எங்கள் அப்பா மேலே இருந்த கோபத்தினால அப்படின்றாங்க. அப்போ வந்து அப்பாவும் டாக்டரு வந்து அவரை பிடிக்கல, அப்போ நான் டாக்டரு என்னை மட்டும் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றாங்க. அதுக்கு அர்ஜுன் வந்துட்டு அது வேற இது வேற, நீ இதுக்கு பதில் சொல்லு அப்படின்றாங்க. நான் வந்து உங்களை பற்றி எதுவுமே தெரியாது, நான் யோசிச்சு பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ரீனா சொல்லிடுறாங்க. இவங்க பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்கூல் குழந்தைய வந்து கூட்டிகிட்டு வராங்க எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ரீனா தான் இருந்துட்டு செக் பண்ணுறாங்க. செக் பண்ணிவிட்டு பல்ஸ் ரொம்ப கம்மியாகிட்டே இருக்குது, சீனியர் டாக்டர் யாராவது இருந்தால் போய் கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அர்ஜுனும் போய் பார்க்குறாங்க. ஆனால் சீனியர் டாக்டர்ஸ் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அதனால் ரீனாவே வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்க ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. இப்போ அர்ஜுன் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காரு. அர்ஜுன் ஹெல்ப் பண்ணுறதை பார்த்துட்டு சீனியர்ஸ் ரெண்டு பேருமே வந்துடுறாங்க. வந்துட்டு அர்ஜுன் நீ என்ன பண்ணிகிட்ருக்க, நீ இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, இங்கேருந்து நீ முதல்ல கிளம்பு அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அதனால் அர்ஜுன் போயிடுறாங்க. இப்போ அனிதா சீனியர் வந்து ஃபஸ்ட் எய்ட்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. வந்து அந்த பொண்ணோட பல்ஸ் வந்து நார்மல் பண்ணிடுறாங்க. அந்த பொண்ணு பொழைச்சிக்குது. அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடு வந்து அந்த பொண்ணோட அப்பா வந்து வேகமாக ஓடி வர்றாரு. ஓடி வந்துட்டு என் குழந்தைக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அருணா தான் இருந்துட்டு வெயிட் பண்ணுங்கள், உள்ள ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு, வந்து சொல்லுவாங்க அப்படின்றாங்க. அவங்க வந்து பாய்சன் சாப்பிட்டாங்க, அதனால் உள்ளே யாரையும் அலோவ் பண்ணக்கூடாது, வெயிட் பண்ணுங்க சார், அவங்க வந்து வருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இவர் வந்து அழுதுட்ருக்காரு. அந்த பொண்ணு வந்து கண்ணு முழிச்சதுமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அனிதா சீனியர் வந்து போய் கேட்குறாங்க, ஏம்மா இப்படி பண்ண, என்னம்மா பிரச்சனை, உடம்பு ஃபுல்லாக காயமாக இருக்குது, உன்னை யாராவது வந்து கொடுமை பண்ணுறாங்களா சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு ரவி இருந்துட்டு கொ ஸ்கூல் குழந்தைக்கு என்ன பிரச்சனையாக இருக்கும், எக்ஸாமில் ஏதாவது ஃபெயில் ஆயிருப்பா, அதுவாக தான் இருக்கும் அப்படின்றாங்க. அதுக்கு அந்த பொண்ணு இருந்துட்டு அதெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிடுது. நீ எதுவுமே பேசாமல் இருந்த அப்படின்னா உங்கள் அப்பாவை தான் நாங்கள் கூப்பிட்ற மாதிரி இருக்கும் அப்படின்றாங்க. அதுக்கு அந்த பொண்ணு வந்துட்டு இல்லை எங்கள் அப்பாவை கூப்பிட வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்களுக்கு என்னன்னே புரியல. இப்போ ரீனா பார்த்தீங்க அப்படின்னா அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதனால ரெண்டு சீனியருக்குமே வந்து செம்ம ஷாக்காக இருக்குது. இதோட இந்த எபிசோட் முடியுது. மீண்டும் நாளை ஒரு எபிசோடில் பார்க்கலாம். அது வரைக்கும் tata bye guys, thank you.